Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பது பிஎஸ் எழுபது இருபத்தி ஏழு Kubotta four wheel drive M U four five zero one நாற்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. மற்றபடி வண்டி டாப்போடு இருக்குது. டாப் இல்லாத தான் நிறையா வண்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாப்போடு இருக்குது. டபுள் கிளச்சு வண்டி, ஃபோர் வீல் டிரைவ் வண்டி, நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பெயிண்டிங்லாம் கூட பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. டயரும் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. பெயிண்ட்டும் நல்லா தெளிவாக இருக்குது. டாப்போடே இருக்குது. நிறைய வீடியோவில் நம்ம டாப் இல்லாத தான் போடுவோம். இந்த வண்டிக்கு டாப்போடு இருக்குது. டாப்போடு வந்தது தான். பேக் டயரும் நல்லா தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் டயர் தான், நாலுமே எதுவும் ரீபோல்ட்டு கிடையாது. இதுவும் ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே ஒரு முக்கால் கண்டிஷன் வரைக்குமே இருக்குது டயரு. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் இல்லை. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலு, இருபது ரிஜிஸ்டரு. நேரில் வந்து பாருங்கள். வண்டியில் வந்து டாப்பு, பம்பரு, ஊக்கு எல்லாமே இருக்குது. வண்டி டேங்கோடெல்லாம் கிடையாது. நிறைய பேர் டேங்கோட வீடியோ போட்டால் டேங்கோட செட்டான்னு கேட்குறாங்க. வண்டி மட்டும்தான். டாப்பு, ஊக்கு, பெட்டு, பம்பரு எல்லாமே முறையாக இருக்குது. இந்த வண்டியில் நல்லா தெளிவாகவும் இருக்குது. நம்பர் நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம், எத்தனை ஓனரு, எவ்வளோ இன்சூரன்ஸ் டேக்ஸ், என்ன கண்டிஷன் அப்படிங்கிறது எல்லாமே. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த குபோட்டா ஃபோர் வீல் டிரைவோட வண்டி பார்த்தீங்கன்னா ரேட்டு, வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து அஞ்சுக்குள்ளே முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டாப் இல்லை, டாப் இருக்குது, ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லை. வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு இப்போ லிமிட்டட் ஃபைனான்ஸில் டிவிஎஸ் ஃபைனான்ஸில் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு டு நாலரைக்குள்ளே முன்ன பின்ன ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் கூட லோனு போட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஹவர்ஸ் வேணால் காட்டுறேன் பாருங்கள். ஹவர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஹவர் ஓடி இருக்குது. பத்தொம்பது மாடலாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் தான். நேரில் வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனர் தான். டாப்பு, ஊக்கு, பம்பர் எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.